Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த கும்ப ராசி, கும்ப லக்ன, அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மார்ச் 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் சனி ஜென்ம ராசியிலிருந்து படிப்பினையும் அனுபவங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் 1.5 வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் விடுமுறை கிடைக்கும். ராசிநாதனுடன் இணையும் சுக்கிரனால் சிறிது சந்தோஷங்கள், நன்மைகள் மார்ச் 8க்கு பிறகு நடக்கலாம். சனி பார்வை 3ஆம் இடமான மேஷம், 7ஆம் இடமான சிம்மம், 10ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. முயற்சிகள் வெற்றியடைய கடினமாக உழைக்க வேண்டும். முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்க தவறாதே என்பது போல் விடாமுயற்சி ஒன்றே உங்களுக்கு மேன்மை தரும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க நியாயமான விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து செல்லவும். மூணாவது மனிதர் தலையீட்டை கணவன் மனைவி உறவில் தவிர்ப்பது நன்மை. நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடம் டைரக்ட் டீலிங் செய்யவும். தொழில் வியாபார உத்தியோக வகையில் ஏதாவது குழப்பங்கள் சஞ்சலங்கள் இருக்கலாம். நேர்மையும் உண்மையும் கடின உழைப்பும் உங்களுக்கு துணை நிற்கும். 2, 11 கூடிய குரு 3ஆம் இடமான மேஷத்தில் திருதிய பிரகஸ்பதியாக இருக்கிறார். இருந்தாலும் பண வரவுக்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ யோசித்து எதையும் செய்யவும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதுவும் செய்யாதீர்கள். ஏனெனில் ரெண்டில் இருக்கும் மீனராகு இதை உங்களை செய்ய தூண்டுவார். உங்களை பெரட்டி பெரட்டி பேச வைப்பார். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். குரு பார்வை 7ஆம் இடமான சிம்மம், 9ஆம் இடமான துலாம், 11ஆம் இடமான தனுசில் விழுகிறது. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். உயர்கல்வி படிக்கும் யோகம் உண்டு. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். 3, 10 கூடிய செவ்வாய் மார்ச் 14 வரை 12ஆம் இடமான மகரத்தில் உச்சமாகவும் பிறகு உங்கள் ராசியான கும்பத்திலும் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் நினைவு வேறு கிடைக்கிறது. எனவே தொழில் வியாபார உத்தியோக வகையில் இருந்த சுணக்கங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். இதுவரை எதுவுமே நடக்காதோ என்று உத்தியோக வகையில் நினைத்தவர்களுக்கு ஏதோ ஒரு வழி மார்ச் 2-3 வாரத்தில் அமையும் வாய்ப்பு உண்டு. உங்கள் விடாமுயற்சிக்கான பலன் கிடைக்கும். 4, 9 கூடிய சுக்கிரன் மார்ச் 8 முதல் உங்கள் ராசியில் சனியுடன் இணைகிறார். எனவே சுக சௌகரியங்களுக்கு குறைவிருக்காது. வீடுமனை வாகன யோகங்கள் அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். பெண்களின் தேவைகள் பாதியாவது பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேற மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும்.
கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கமுள்ள மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்தலாம். காதல் வாழ்க்கை கரடு முரடாக இருக்கும். 5, 8 கூடிய புதன் 2ஆம் இடமான மீனத்தில் நீச்சமாகி ராகுவுடன் சஞ்சரிக்கிறார். குழந்தைகளை நினைத்து வேண்டாத கவலைகள் படுவீர்கள். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும். மாணவர்கள் கல்வி விஷயத்தில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெரியவர்களின் அறிவுரை கேட்டு நடப்பது நன்மை தரும். 7 கூடிய சூரியன் மாத முற்பகுதியில் உங்கள் ராசியான கும்பத்திலும் மாத பிற்பகுதியில் 2ஆம் இடமான மீனத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாதம் முழுவதும் சாதகமாக அமையும். 6 கூடிய சந்திரன் 9ஆம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. மனது ஒரு நிலைப்பட தியானம் செய்யவும். 2இல் இருக்கும் மீனராகுவாலும் 8இல் இருக்கும் கன்னிக்கேத்துவாலும் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். ஜென்மச்சனி, 2இல் ராகு, 3இல் குரு என சாதகமில்லாத நிலை இருந்தாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தால் இந்த மாதம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். பிரதோஷ வழிபாடும் பைரவர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 26, 27, 28.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.